அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மேலப்பாளையம் அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரியின் தமிழ்த்துறையும் விருட்சம் சேனலும் இணைந்து வழங்கக்கூடிய இணையவழி தேசிய கருத்தரங்கம் virutcham channel வலையொலி தொடர் நிகழ்வு ஆறு இது. இந்த நிகழ்வு நெல்லை சீமை என்கிற தலைப்பில் நிகழ்கின்றது. இந்த நிகழ்வில் முப்பத்தி நான்கு பேராசிரியர்கள் உரை நிகழ்த்தவிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக இரவு ஏழு மணிக்கு இந்த நிகழ்வினை நீங்கள் நேரலையில் கண்டுகளிக்கலாம். நேரலையில் வரக்கூடிய அந்த கமெண்ட் பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் லைவ் சாட் நீங்கள் பண்ண முடியும். அதே மாதிரி அந்த கமெண்ட் பாக்ஸ்லையும் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவிட முடியும். இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் நெல்லை சீமை என்பது நெல்லை சீமை என்பது பழைய காலத்தில் இருந்த திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய நான்கு மாவட்டங்களை உள்ளடக்கிய ஒரே பகுதியாக இருந்த பழைய மன்னராட்சி காலத்தில் இருந்த நெல்லை சீமை என்பதுதான். இந்த நெல்லை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த நான்கு மாவட்டங்கள் பற்றிய நிகழ்வாக இந்த நெல்லை சீமை என்கிற தலைப்பில் இந்த இணையவழி கருத்தரங்கம் நிகழ்கின்றது. திருநெல்வேலியினுடைய பெருமைகள், அங்கு நிகழக்கூடிய ஒவ்வொரு செயல்கள், இது போக இங்கே இருந்த எழுத்தாளர்கள், இது போல நிறைய தலைப்புகளில் ஒவ்வொருவரும் நம்மிடையே தினமும் இரவு உரையாற்றுகிறார்கள். இந்த நிகழ்வு தொடர்ந்து முப்பத்தி நான்கு நாட்கள் நிகழும். இந்த நிகழ்வு முடிகிற நேரத்தில் நீங்கள் இந்த நிகழ்வின் இறுதியில் கேட்கப்படக்கூடிய பின்னூட்ட படிவத்தினை நிரப்பி உங்களுக்குரிய மின் சான்றிதழை பெற்றுக்கொள்ளலாம். நெல்லை சீமை என்கிற தலைப்பிலான இந்த விருட்சம் வலையொலி தொடர் நிகழ்வு ஆறு இணையவழி கருத்தரங்கம் இணையவழி தேசிய கருத்தரங்கத்தில் இன்றைய நிகழ்வில் நம்மோடு தன்னுடைய உரையினை பகிர்ந்து கொள்ளவிருப்பவர் திருவள்ளுவர் கல்லூரி பாபநாசம் திருவள்ளுவர் கல்லூரியினுடைய தமிழ்துறை உதவி பேராசிரியர் முனைவர் ரா. இந்துபாலா அவர்கள். பொதிகை உழத்தி பா. லட்சுமி தேவி என்கிற தலைப்பில் ஒரு புதுமையான உரையினை நமக்கு இன்று வழங்கவிருக்கிறார்கள். இந்த நிகழ்வினை முழுமையுமாக கேட்டு பின்னூட்ட படிவத்தினை நிரப்பி உங்களுக்குரிய மின் சான்றிதழை பெற்றுக்கொள்ளுங்கள். வாருங்கள், நிகழ்வினை செவிமடுப்போம்.
அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த பேசுவதற்கு விருட்சம் வலையொலி சேனலில் பேசுவதற்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். நமது வலையொலி தொடர் உரை நிகழ்வில் நான் இரண்டு முறை ஏற்கனவே பேசியுள்ளேன். நாம் இலக்கியம் பற்றியும் இலக்கணம் பற்றியும் பேசியிருக்கிறேன். ஆனால் இந்த முறை திருநெல்வேலியின் சிறப்பு என்று பேராசிரியர் உமா அவர்கள் கூறினார்கள். இப்போ திருநெல்வேலியின் சிறப்பு என்று பார்க்கும் பொழுது இங்கு ஏராளமான சிறப்பு பெற்ற திருத்தலங்கள் இருக்கின்றது. அதுபோக நமக்கு சாகித்ய அகாடமி விருது வாங்கின நிறைய எழுத்தாளர்கள் நமது திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிறார்கள். அதே போன்று அதையெல்லாம் தாண்டி மிக முக்கியமான ஒரு துறையில் சிறப்பாக பணியாற்றி வரக்கூடிய ஒரு விவசாயம் வேளாண்மை தொழில் புரிந்து வரக்கூடிய ஒரு சிறப்பான பெண்மணி பா லட்சுமி தேவி அம்மா அவர்களை பற்றி நான் இன்று பேசலாம் என்று நினைத்திருக்கிறேன். ஏனென்றால் நாம் அறிவியல் தொழில்நுட்ப முன்னேற்றத்தில் நிறைய முன்னேறி இருக்கின்றோம். நமது நாடு முழுவதும் நிறைய தொழிற்சாலைகள் வந்துவிட்டன, தொழில்நுட்பம் பெருகிவிட்டது. நமது உலக நாடுகளை எல்லாம் ஒன்றிணைக்கக்கூடிய வகையில் உள்ளங்கையிலேயே நமக்கு அலைபேசி இருக்கிறது. அதுவும் இப்போது திறன்பேசி என்று நாம் சொல்கிறோம். அந்த வகையிலே நாம் அறிவியல் தொழில்நுட்பத்தில் என்னதான் முன்னேறி இருந்தாலும் நாம் அனைவரும் வந்து உணவு உண்ணுதல் என்பது தவிர்க்க இயலாதது. ஆகவே எந்த தொழிலை செய்து கொண்டிருந்தாலும் அனைத்து மக்களும் அனைத்து உயிர் வாழக்கூடிய மக்களுக்கும் தேவையானது நமது உணவு. அதனால்தான் நம்மளுடைய திருவள்ளுவர், ஐயன் திருவள்ளுவர் நிறைய ஆண்டுகளுக்கு முன்பே திருக்குறளில் சுழன்றும் ஏர் பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை அப்படின்னு சொல்லி பாடியிருக்கிறாங்க. இந்த உலகம் வந்து இந்த பூமி உருண்டை தன்னைத்தானே யாரும் இயக்காமல் சுற்றி கொண்டே இருந்தாலும் இந்த உலகம் முழுவதுமே வந்து ஏர் பின்னது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து ஏர் மூலமாக செய்யக்கூடிய விவசாயத்தின் பின்னே தான் நாம் இருக்கிறோம் அப்படிங்கிறது அது என் என்றுமே நம்மால் மறுக்க முடியாத ஒரு உண்மை. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது உண்மைதான். நமக்கு விவசாயம் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு சொன்னாலே நாம் உணவிற்கு திண்டாட வேண்டிய ஒரு சூழல் வரும். அந்த வகையிலே நம்ம நான் இன்று பேச இருக்கக்கூடிய திருமதி பா லட்சுமி தேவி அம்மா அவர்கள் இயற்கை வேளாண்மை புரிந்து வரக்கூடியவர்கள். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அம்பாசமுத்திரத்தில் அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்கள் பிறந்தது அரியநாயகிபுரம், திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அரியநாயகிபுரம் என்ற ஊரில் பிறந்து வளர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் இளங்கலை நூலகவியல் படித்திருக்கிறார்கள். பின்பு பிஎஸ்என்எல் அதாவது தொலைத்தொடர்பு துறையில் அவர்களுக்கு பணி கிடைத்துள்ளது. இருபத்தி எட்டு ஆண்டுகள் வந்து அவங்க அந்த துறையில் பணியாற்றி விட்டு அவங்களுக்கு ஒரு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. அதாவது தைராய்டு ப்ராப்ளமும் அதே மாதிரி இரத்த அணுக்கள் குறைந்து இரத்த சோகை நோயும் ஏற்பட்டிருக்கிறது. அப்போ அந்த நோயோடு அவங்க போராடி கொண்டிருக்கும் பொழுது இந்த வேலை போ பார்த்தது போதும் என்று அதை அப்படியே விருப்ப ஓய்வில் வெளிவந்துவிட்டு அவர்கள் தனக்கு ஏற்பட்ட நோயை சரி செய்வதற்காக இயற்கை விவசாயத்தை தேர்ந்தெடுக்கிறார்கள். அந்த உணவின் மூலமாக எதனால் நமக்கு நோய் ஏற்பட்டது என்ற ஒரு ஆராய்ச்சிக்குள்ளே அவங்க போகும் பொழுது அவங்களுக்கு தோன்றியது, நாம் சாப்பிடக்கூடிய உணவு நஞ்சான உணவு, செயற்கை உரங்களும் செயற்கை பூச்சிக்கொல்லி மருந்துகளும் கலந்த ஒரு செய சீரில்லாத ஒரு உணவை நாம் வந்து உணவு உண்டு கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த நாம் வந்து உணவு முறையில் சில மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று அவர்களாகவே அவர்கள் வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய ஒரு அரை ஏக்கர் நிலத்தை வாங்கி முதலில் விவசாயம் இயற்கை முறையில் செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் விவசாயத்திற்கும் சம்பந்தமே கிடையாது. அவங்களுக்கு உள்ள அந்த விவசாயம் வயலுக்குள்ள ஒரே ஒரு தொடர்பு, அவர்கள் அரியநாயகபுரத்தில் பள்ளிக்கு செல்லக்கூடிய வகையில் வயல்களை கடந்து வரும்பொழுது அவங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு ஆசை இருந்திருக்குது, நாமும் இது போன்ற ஒரு விவசாயம் செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு சிறு வயதிலேயே ஒரு எண்ணம் இருந்திருக்கிறது. அதுவே வந்து அவர்களுடைய பணி காலத்திற்கு பிறகு நாம் ஏன் இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய நிலத்தில் வந்து இயற்கை முறையில் விவசாயம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் அவங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட திருப்பு முனை. அதாவது ஆங்கில மருத்துவத்தையோ எந்த மருத்துவத்தையுமே நாடாமல் அவர்களுடைய உணவு முறையிலேயே வந்து சில மாற்றங்களை செய்து அவர்கள் தனக்கு ஏற்பட்ட அந்த இரத்த சோகை நோயும் தைராய்டு பிரச்சனைகளையும் சில கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளையும் அவர்கள் வந்து சரி செய்திருக்கிறார்கள். இதுதான் அவங்க வந்து கண்டுபிடித்தது. அப்போ முதலில் வந்து அவங்க இயற்கை முறையில் விவசாயம் பண்ணும் பொழுது அவங்க ஒட்டு ரக நெல் வகைகளை தான் வந்து அவர்களுடைய நிலத்தில் வந்து பயிரிட்டிருக்காங்க. அதற்கு அன்பு அதற்கு அப்புறமாக அவங்களுக்கு வந்து ஒரு ஆர்வமும் தேடலும் அதில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஏதாவது ஒரு புதுமையை செய்யலாம், என்ன பண்ணலாம், இன்னும் சிறப்பான உணவு முறையாக எது இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆராய்ச்சி பண்ணும் பொழுது எப்படி நம்ம எல்லாரும் நம்மாழ்வாரையும் நெல் ஜெயராமன் அவர்களையும் நம்ம போற்றி கொண்டிருக்கிறோமோ அதே மாதிரி இவங்களும் அந்த வழியிலேயே என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா பாரம்பரிய நெல் விதைகளை எல்லாம் சேகரிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வந்து இவர்களுக்கு ஏற்படுகிறது. அந்த வகையிலே வந்து முத முதலாக இவங்க தஞ்சாவூர் மாவட்டம் நானூறு கிலோமீட்டர் பயணித்து தமிழகத்தினுடைய நெற்களஞ்சியம் என்று அழைக்கக்கூடிய தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு சென்று அங்கு வந்து ஆத்தூர் கிச்சிலி சம்பா அப்படிங்கிற முதன் முதலாக அவர்களுக்கு கிடைத்த அந்த பாரம்பரிய நெல் வகை ஆத்தூர் கிச்சிலி சம்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அதை வந்து அவங்க பெற்று வருகிறார்கள். அப்போ இதே போன்று தொடர்ந்து வந்து நிறைய பாரம்பரிய நெல் வகைகள், ஏன்னா நம்ம மக்கள் வந்து முன்காலத்தில் நோயற்ற நோயில்லாத ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கு அவர்களுடைய உணவு முறைதான் காரணம் என்பது நாம் அனைவருக்குமே தெரிந்த ஒன்று. இப்போ அந்த வகையிலே நாம் பாரம்பரிய நெல் வகைகளை எல்லாம் நமது முன்னோர்களாக இருக்கக்கூடிய முன்னடி முன்னோடிகளாக இருக்கக்கூடிய அவர்களினுடைய வழியை பின்பற்றி நாம் வந்து ஏன் அதை மீட்டு உருவாக்கம் பண்ணக்கூடாது, நாம் வந்து மீ அதை எல்லாம் உரு சேகரித்து வந்து நமது நிலத்தில் வந்து அதை பயிரிட வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கி நிற்கிறது. அவ்வகையிலே இவர்கள் என்ன செய்கிறார்கள் அப்படின்னு சொன்னால், அந்த விதைகளை எல்லாம் தேடி பல இடங்களுக்கும் வந்து பயணம் செய்கிறார்கள். நமது முன்னோர்கள் வந்து நிறைய தொழில்கள் பார்த்து கொண்டிருந்தாலும் விவசாயத்திற்கென்று சில முக்கியமான ஒரு இடத்தை வந்து அவர்கள் கொடுத்திருந்தார்கள். ஏனால் நமது முதுகுடி மக்கள் அனைவருமே இயற்கையோடு ஒரு இணைந்த வாழ்வை தான் மேற்கொண்டிருந்தார்கள். இலக்கியத்தில், சங்க இலக்கியத்தில் ஒரு பாடலில் ஔவையார் அவர்கள் வந்து குலோத்துங்க சோழனிடம் வந்து வாழ்த்து செய்தி சொல்லும் பொழுது, திருமண நிகழ்வின் பொழுது அனைத்து அங்கு வருகை தந்திருந்த அனைத்து மன்னர்களுமே வந்து பல்லாண்டு வாழ்க, பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லி வாழ்த்தும் போது ஔவையார் மட்டும் அரசே உன் நாட்டில் வரப்பு உயர்க அப்படின்னு சொல்லி வாழ்த்தியிருக்கிறாங்க. அதை கேட்ட மற்றவர்கள் எல்லாம் திகைத்து நின்றுருக்காங்க. என்ன இப்படி சொல்றீங்க, என்ன அதுக்கு பொருள் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, நீங்கள் வித்தியாசமாக அரசனை வந்து வாழ்த்துகிறீர்களே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ ஔவை பிராட்டி சொல்லியிருக்காங்க, ஒரு நாட்டில் வரப்பு உயரும் பொழுது, வேளாண்மை செய்யக்கூடிய அந்த வரப்பு உயரும் பொழுது அந்த நீர் உயரும், நீர் உயரும் போது நெல் உயரும், நெல் உயரும் போது குடி உயரும், குடி உயரும் பொழுது கோல் உயரும், கோல் உயரும் பொழுது கோன் உயர்வான், அரசன் உயர்வான். அப்போ ஒரு நாட்டினுடைய அரசனினுடைய முன்னேற்றமே, வளர்ச்சியே வந்து அந்த நாட்டில் வந்து செய்யக்கூடிய விவசாயத்தினுடைய தன்மையை பொறுத்து இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த வேளாண்மையினுடைய சிறப்பை மிக விளக்கமாக ஔவைய பிராட்டி வந்து கூறியிருப்பார்கள். அதை நமது மாண்புமிகு பாரத பிரதமர் கூட ஒரு கூட்டத்தில் அவங்க சொல்லியிருப்பாங்க. இந்த ஔவையாரினுடைய பாடலை பாடி அவர்கள் விவசாயத்திற்கு அளிக்கக்கூடிய முக்கியத்துவத்தை குறித்து பேசியிருப்பார்கள். நம்ம அனைவருமே அதை அறிந்த ஒன்று. அதே போன்று நமது ஔவை பிராட்டியும் கொன்றை வேந்தனில் சீரை தேடின் ஏரை தேடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஒருவனுடைய வாழ்க்கை சீராக வேண்டும் என்றால் ஏரை தேடு அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ இந்த ஏர் ஏர் மூலமாக கிடைக்கக்கூடிய, விவசாயத்தின் மூலமாக குடை கிடைக்கக்கூடிய பொருள்களை எல்லாம் அவர்கள் பட்டியலிட்டு வைத்திருக்கிறார்கள். அதாவது நெல்லும் புல்லும் வரகும் தினையும் அவரையும் துவரையும் பயிரும் உளுந்தும் சாமையும் பிறவும் கூலம் அப்படிங்கிற சொல்லால குறிக்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், சீவக சிந்தாமணியை இயற்றிய சீத்தலை சாத்தனார் என்பவரை வந்து மதுரை கூல வாணிகன் மகனார் சீத்தலை சாத்தனார் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அப்போ அந்த கூலம் அப்படிங்கிறது முன்னைய காலத்திலேயே நமக்கு புழக்கத்தில் இருந்த ஒரு வார்த்தையாக இருந்திருக்கிறது. அப்போ அந்த பயிர் தொழில் செய்பவர்கள் விவசாயம் மூலமாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாவற்றையும் கூலம் என்ற சொல்லால் நமது முன்னோர்கள் குறித்திருக்கிறார்கள். அவ்வகையிலே கூலக்கடை பஜார் என்ற சொல்லை நாம் இப்பொழுதும் பயன்படுத்தி வருகின்றோம். ஆகவே விவசாயத்தினுடைய பயன்களை வந்து நமது முன்னோர்கள் வந்து மிகவும் அறிந்து வைத்திருக்கிறார்கள். சங்க இலக்கியத்திலும் நாம் அதற்கான பதிவுகளை எல்லாம் பார்த்திருக்கின்றோம். பழைய நீதி நூல் ஒன்றில் வேளாண் என்பான் விருந்திருக்க உண்பாதான் உண்ணாதான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வேளாண்மை என்ற சொல்லையும் திருவள்ளுவர் வந்து உபகாரம் என்ற சொல்லில் வந்து பயன்படுத்தி இருக்கிறார். உபகாரம் என்ற பொருளில் வந்து பயன்படுத்தி இருக்கிறார். இந்த பா லட்சுமி தேவி அம்மா அவர்கள் வந்து முதன் முதலாக அவர்கள் பயிரிட்டது பொன்னி, அம்பை பதினாறு போன்ற ஒட்டு நெல் ரகங்களை தான் அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். அதற்கப்புறமா இவங்க நெல் சேகரிப்பதற்காக ஈரோடு, நாமக்கல், திருவண்ணாமலை, புதுக்கோட்டை, கீரனூர், நாகர்கோவில், விழுப்புரம், தென்காசி, திருச்சி, வல்வில் குழுமம் அப்படிங்கிற இடங்களுக்கெல்லாம் போய் தேடி இருக்கிறாங்க. முதல்ல அவங்களால வந்து ஒரு முப்பத்தி ஐந்து நெல் ரகங்கள், பாரம்பரிய நெல் ரகங்களை வாங்க முடிஞ்சிருக்குது. ஆனால் அதில் முப்பத்தி மூன்றை தான் வந்து பாதுகாக்கு பாதுகாத்து முதல்ல அவங்க வயலில் வந்து ஒவ்வொன்றா முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ உள்ள நிலவரப்படி அவங்களிடம் வந்து நூறு வகையான பாரம்பரிய விதைகளை சேகரித்து வைத்திருக்கிறார்கள். அப்போ அவங்க தொலைத்தொடர்பு துறையில இருந்து விவசாயத்திற்கு வந்து இந்த மாதிரி பாரம்பரியமான விதைகளை எல்லாம் சேகரித்து வைப்பதற்கு அவர்களை ஊக்குவித்தது எது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா முக்கூடற் பள்ளு அப்படிங்கிற பள்ளு இலக்கியம் தான். நம்மளுடைய சிற்றிலக்கியங்களில் தொண்ணூறு தொண்ணூத்தாறு வகையான சிற்றிலக்கியங்களில் மருத நிலத்தை பற்றி பாடக்கூடிய பள்ளு இலக்கியங்களில் அந்த முக்கூடற் பல்லுல நிறைய நெல் வகைகளை வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க, நமது முன்னோர்கள் பயன்படுத்திய நெல் வகைகளை. அப்போ அதையெல்லாம் அவர்கள் படித்து பார்த்து அந்த தேடல் வந்து அவங்களுக்கு அந்த இலக்கியத்திலிருந்து தான் துவங்கி இருக்கிறது அப்படிங்கிறது தன்னுடைய பேட்டியில வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி மாப்பிள்ளை சம்பா, பூங்கர், கருப்பு கவுனி அப்படிங்கிற நெல் வகைகளும் அவங்களுக்கு கிடைச்சிருக்குது. இதில் இந்த மாப்பிள்ளை சம்பா அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நமது மானுடவியல் பண்பாட்டுவியல் ஆராய்ச்சியாளர் மறைந்த நமது மேனாள் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் மேனாள் தமிழ்துறை தலைவர் முனைவர் தோ பரமசிவன் ஐயா அவர்கள் மாப்பிள்ளை சம்பா பற்றி எல்லா கூட்டங்களிலும் பேசிவிடுவார்கள். நம்ம உணவே நமக்கு வந்து விஷமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே அந்த காலத்தில் புது மாப்பிள்ளைக்கு நம்ம மாப்பிள்ளை சம்பா அரிசியினால் செய்த உணவை தான் படை கொடுப்பார்கள் என்று. அதாவது அந்த மாப்பிள்ளை சம்பா அப்படிங்கிறது வந்து ரத்தத்தை வந்து வலுவூட்டக்கூடியதாகவும் உடலுக்கு உடலுக்கு புத்துணர்ச்சி தரக்கூடியதாகவும் இருக்கும். அப்போ திருமணமான ஆண்களுக்கு மாப்பிள்ளை சம்பா சமைச்சு கொடுப்பார்கள் அப்படிங்கிறத பற்றி நிறைய இடங்கள்ல தோப்பாயா தோப்பாயா வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நம்ம நினைத்து பார்க்க முடிகிறது. அதே மாதிரி இன்னும் நிறைய பாரம்பரிய நெல் வகைகள் பற்றி அம்மா சொல்கிறாங்க. சிவன் சம்பா, கருடன் சம்பா, வாரன் சம்பா, மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானம், மடுமழுங்கி, கொத்துமல்லி, சம்பா, மிளகு, தூயமல்லி, பால்குட வாழை, கருங்குருவை, சீரக சம்பா, கருப்பு கவுனி, சிவப்பு கவுனி, நவரா, பனங்காட்டு வாழை அப்படின்னு சொல்லி காட்டு யானம் இது சொல்கிறாங்க இல்லையா? அந்த காட்டு யானம் அப்படிங்கிறது காட்டு யானையினுடைய அளவு உயரமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க பெயர் காரணம். அப்போ இந்த மாதிரியான பாரம்பரிய நெல் வகைகள் எல்லாமே அவங்க வந்து வரிசையாக பட்டியலிட்டுக்கிட்டே போகிறாங்க. நம்ம வந்து என்னென்னா அதெல்லாம் தேடி தேடி நம்ம போய் வாங்கி சாப்பிட்றோமோ இல்லையோ, ஆனால் சில நெல் வகைகளினுடைய பெயர்களையாவது நம்ம தெரிந்து வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் வந்து சொல்கிறேன். அதே மாதிரி இவங்க விவசாயம் பண்ணும்பொழுது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், இயற்கை முறையிலான விவசாயத்தை தேர்ந்தெடுத்துட்டாங்க. அப்புறமா அந்த நாற்று நடுதல் ஆரம்பித்து அவங்களுடைய புதுமையான எண்ணங்களை எல்லாம் கொண்டு வர்றாங்க. பாரம்பரியமாக இருக்கக்கூடிய அந்த குத்து நடவு, பிற விவசாயிகள் பின்பற்றக்கூடிய குத்து நடவை விட பெருமாள் நடவுன்னு சொல்லி ஒரு அடி அகலத்தில் அந்த நெற்பயிர்களை அவங்க வந்து அந்த கதிரை வந்து நட்டு வைக்கிறதுக்கு வந்து அவங்க அதாவது பக்கத்து விவசாயிகள் எல்லாரும் குத்து நடவு முறையை வந்து, அதாவது நெருக்கமாக அந்த கதிர்களை எல்லாம் நட்டு வைக்கக்கூடிய அந்த இடத்திலே வரப்பிலே இவர்கள் வந்து என்ன செய்கிறார்கள் என்றால் பெருமாள் நடவு முறையில், அதாவது ஒரு அடி இடைவெளியில் வந்து நாத்துகளை எல்லாம் நட்டு வைக்கிறார்கள். அந்த நாத்துகளை நட்டு வைப்பது வைக்கும் பொழுது ஒரு அடி அகலம் விடும் பொழுது விளைச்சல் குறைவாக இருக்கும் என்று மற்ற விவசாயிகள் சொல்லும் இடத்தில் இவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், ஒரு நாத்துக்கு பதிலாக ரெண்டு நாத்துகளை நீங்கள் சேர்த்து நடுங்கள், விவசாயம் அதிக மகசூலை பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதுலேயும் ஒரு புதுமையை புகுத்தி அவங்க அந்த மாதிரி முயற்சி செய்து அதில் மற்றவர்கள் எல்லாம் வியக்கும் வண்ணம் அதில் வெற்றியும் கண்டிருக்கிறார்கள். ஆகவே வந்து அவர்களுடைய தேடல் வந்து இயற்கை விவசாயம் தொடங்கி பாரம்பரிய நெல் வகைகள் தோன்றி நாற்று நடுவதில் இருந்து அவர்களுடைய அந்த விவசாயத்தினுடைய நாற்று நடுவதில் கூட அந்த ஈடுபாட்டை வந்து நமக்கு காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அது தவிர விதை வங்கி வைத்திருக்கிறார்கள் அவர்களுடைய வீட்டில். அம்பாசமுத்திரம் ஆத்துச்சாலையில் இருக்கக்கூடிய அவர்களுடைய இல்லத்தில் ஒரு அடுத்து இல்லத்தை அடுத்து இன்னொரு இல்லம் வந்து அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அது விதை வங்கிக்கெனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் பார்க்குற மாதிரி ரொம்ப அழகாக மண்பானைகள், ஒரே மாதிரியான மண்பானைகளை வாங்கி வைத்து அந்த நெல் விதைகளை எல்லாம் அவர்கள் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் பாதுகாத்து வைக்கிறாங்க. அதை நம்ம இப்போ போனாலும் அவங்க பார்க்கலாம். அதே மாதிரி குருவிகள் வந்து சாப்பிடுவதற்காக அந்த நெல் மணிகளை எல்லாம் அழகாக கட்டி அவங்க வந்து ஓ வீட்டில் வந்து முன் வரிசையில் வீட்டின் முகப்பில் எல்லாம் அந்த குருவிகள் வந்து அந்த நெல்லை வந்து சாப்பிடுவதற்காக அவர்கள் கட்டி தொங்க விட்டிருப்பார்கள். ஒரு விவசாய குடும்பத்திற்கு, விவசாய வீட்டிற்கு நாம் வந்து பரம்பரை பரம்பரையாக விவசாயம் செய்த ஒரு விவசாயினுடைய வீட்டிற்கு செல்வது போன்ற ஒரு உணர்வை வந்து அது தரக்கூடியதாக இருக்கிறது. இவர்களை பற்றி முதன் முதலில் வந்து தினமணியில் ஒரு செய்தி வந்து வந்திருக்கிறது. அந்த தினமணி செய்தியில் வந்து அந்த அம்மாவை பற்றி அவர்களுடைய பேட்டி வந்து வருகிறது. பேட்டி வந்ததுக்கு அப்புறமா நேசிப்போம் பாதுகாப்போம் அப்படிங்கிற தலைப்பில் வந்து அந்த அம்மாவினுடைய பேட்டி வருகிறது. அதை பார்த்து அதை அந்த தினமணியில் எழுதியவர் வந்து நம்ம புதுக்கோட்டை போ ஜெயச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு ஊடகவியலாளர் தான் வந்து அதை எழுதியிருக்கிறாங்க, புகைப்பட கலைஞரும் கூட. அப்போ அவங்க எழுதி அவங்க எழுதினதுக்கு அப்புறமா நமது திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய ஆட்சியராக இருந்த விஷ்ணு சார் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உடனே இந்த அம்மாவினுடைய வயலை வந்து பார்வையிட்டு, அதாவது நம்ம கொரோனா ஊரடங்கு காலத்தில் அப்போ வந்து பார்த்து பார்வையிட்டு நிறையா இவங்க என்னென்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு போகிறாங்க. இது வந்து இந்த அம்மாவினுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு திருப்பு முனையாக இருக்கிறது. அப்போ வெளி அந்த பேப்பரில் வந்து நாளிதழ் செய்தி வந்த உடனே அதை எல்லாரும் வந்து இவர்கள் அறிந்து கொண்டு இவர்களை வந்து நாட ஆரம்பித்திருக்கிறாங்க. நிறைய நாளிதழ்களில் வந்து இவங்களை பற்றிய நேர்காணல் வந்து கொண்டே இருக்கிறது. அதுக்கு அடுத்த நிலையில வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பக்கத்து மாநிலம், பக்கத்து நாடு, அதுக்கப்புறம் பக்கத்து ஊர்களில் இருக்கக்கூடிய இயற்கை விவசாயிகளும் ஆர்வலர்களும், விவசாயத்தில் ஆர்வமாக இருக்கக்கூடியவங்களும், மற்ற மாணவர்களும், வேளாண்மை படிக்கக்கூடிய மாணவர்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த அம்மாவை தேடி வந்து வராங்க. இவங்க வந்து வயல் வாங்கி இந்த மாதிரி செய்யும் பொழுது அது அதுக்கு வந்து உரமாக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கால்நடைகளையும் வாங்கி ஆரம்பிக்கிறாங்க. நல்லா அதுவும் நாட்டு மாடாக வாங்கி வீட்டில் வந்து அதுக்கு தனியாக ஒரு இடம் ஒதுக்கி அந்த பசுஞ்சாணம், கோமியம் அதையெல்லாம் வந்து சேகரித்து வைப்பதற்காக தனித்தனி தொட்டிகளை எல்லாம் பயன்படுத்தி முறையான முறையில் ஜீவாமுது, அதுக்கப்புறம் பசுஞ்சாணம், பஞ்சகவ்யம் அப்படிங்கிற இந்த உரங்களை எல்லாம் அவர்கள் வந்து தயாரிக்கிறாங்க. அவங்களுடைய மேற்பார்வையிலேயே அதெல்லாம் தயாரித்து அந்த தன்னுடைய நிலத்திற்கு வந்து அவர்கள் உரமாக இடுகிறார்கள். அதே போன்று அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, பூச்சிக்கொல்லி மருந்தையும் கூட அவர்கள் இயற்கையான முறையிலேயே வந்து தயாரித்து அதை தன்னுடைய நிலத்தில் வந்து பயன்படுத்துகிறார்கள். இப்போ வேளாண் பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களோட அவங்க வீட்டிலேயே வந்து எந்த முறையில் வந்து எல்லா பொருட்களையும் பஞ்சகவ்யம், ஜீவாமிர்தம்லாம் எப்படி தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறத செய்முறை விளக்கம் வந்து கொடுக்குறாங்க. இவங்களுக்கு வந்து தன்னுடைய முயற்சிகளும் தன்னுடைய எண்ணங்களும் மற்றவர்களுக்கு கடத்த வேண்டும். எதிர்கால தலைமுறையினருக்கு இந்த நோயற்ற ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கான ஒரு ஆரோக்கியமான உலகத்திற்கு எல்லாரும் திரும்ப வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தனக்கு தெரிந்த செய்திகளை எல்லாம் மாணவர்களிடம் சொல்வதற்காக இவர்கள் மிகவும் முயன்று வந்து வருகிறார்கள். அவ்வகையிலே வந்து மாணவர்களுக்கு நேரடியாக ஒரு செய்முறை விளக்கம் கொடுப்பதும், மாணவர்களை வந்து தன்னுடைய வயலுக்கு, தன்னுடைய விளைநிலங்களுக்கு வந்து அழைத்து வந்து நேரடியாக விளக்குவதோடு மட்டுமல்லாமல் இவர்கள் மதுரை, சென்னை, இங்கே முக்கூடலில் இருக்கக்கூடிய கல்லூரி, எல்லா கல்லூரிகளுக்கும் எங்கெங்கே அழைக்கிறார்களோ வேளாண்மை கல்லூரி இருக்கக்கூடிய இடங்கள் எல்லா, அது அது போக கலை மற்றும் அறிவியல் இலக்கிய அந்த கல்லூரிகளிலும் சென்று தன்னுடைய இயற்கை வேளாண்மை பற்றிய செய்திகளை எல்லாம் மாணவர்களுடன் வந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். மாணவர்களை தன்னுடைய நிலத்திற்கும் வர வைக்கிறார்கள். அதே போன்று மாணவர்களை தேடி கல்லூரிக்கும் வந்து செல்கிறார்கள் தன்னுடைய நேரத்தில். இப்போ விவசாயிகள் கூட்டம் நடைபெறக்கூடிய எல்லா இடங்களிலும் அம் அம்மையார் வந்து அவர்களுடைய அழைப்பின் பேரில் சென்று தன்னுடைய ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் அவர்களுக்கு வழங்கி வருகிறார்கள்.
வேளாண்மை ஆராய்ச்சி நிலையம் நம்மளுடைய அம்பாசமுத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த நெல் ஆராய்ச்சி நிலையத்திற்கு இந்த அம்மா அம்மா வந்து அடிக்கடி சென்று அவர்களுடன் வந்து ஆலோசனை எல்லாம் செய்கிறார்கள். அது போன்ற இவங்க இந்த மாதிரி நிறைய உழைத்து கொண்டே இருப்பதற்கு ஊக்கப்படுத்தும் வகையில் இவர்களுக்கு நிறைய விருதுகள் வந்து தமிழக அரசும் பிற அமைப்புகளும் வந்து கொடுத்து கொண்டே தான் இருந்திருக்கின்றன. இவர்களுக்கு தொடர்ந்து இவர்கள் உற்சாகமாக இயங்குவதற்கு அதுவும் ஒரு காரணம். நியூஸ் சேனல் நியூஸ் செவன் அப்படிங்கிற அந்த சேனல்ல வந்து விவசாயம் எழுமின் விருது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சிறந்த பெண் விவசாயி விருது கிடைச்சிருக்குது. அப்புறம் சான்றோருக்கான பாராட்டு சான்றிதழ் வந்து ஒரு அமைப்பிலிருந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் அம்பாசமுத்திரம் ரோட்டரி கிளப்ல வந்து வெக் வெக்கேஷனல் எக்ஸலன்ஸ் அவார்டு கொடுத்துருக்காங்க. அதாவது தான் சார்ந்த துறையில் மேலாண்மை பெற்றவர், நிபுணத்துவம் பெற்றவர் அப்படிங்கிற முறையில். அப்புறம் தஞ்சாவூர் அக்னி சிறகுகள் அப்படிங்கிற அறக்கட்டளையின் மூலமாக நம்மாழ்வார் விருது வந்து இவங்களுக்கு கிடைச்சிருக்குது. அதே மாதிரி திருநெல்வேலி லயன்ஸ் கிளப்ல வந்து சிறந்த சமூக நல்ல சிந்தனையாளர் விருது அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. யூனிவர்சல் புக் ஆஃப் ரெக்கார்ட் அப்படிங்கிறதுல தலைவி விருது, மக்கள் நாயகன் விருது அவங்களுக்கு கிடைச்சிருக்குது. சூரியன் எஃப்எம் அப்படிங்கிற அந்த ரேடியோ சேனல்ல இருந்து அவங்களுக்கு பெண் குயின் விருது கிடைச்சிருக்குது. சூரிய நாயகி விருதும் வந்து கிடைச்சிருக்குது. அப்புறம் இது தவிர எந்த இடத்தில் வந்து ஒரு புத்தக திருவிழாவோ இலக்கிய திருவிழாவோ விவசாய பொருட்கள் கண்காட்சி எது நடந்தாலுமே என்று மாவட்ட ஆட்சியரினுடைய அழைப்பின் பேரில் சென்று தன்னுடைய விதை வங்கியில் இருக்கக்கூடிய நெல் விதைகளை, பாரம்பரிய நெல் விதைகளை எல்லாம் மற்றவர்களுக்கு வந்து காட்சிப்படுத்தி அது குறித்த விழிப்புணர்வு செய்திகளை எல்லாம் அங்கு வந்து வருப வருபவர்களிடம் வந்து பகிர்ந்து கொள்ளக்கூடிய அந்த தன்மையும் வந்து இந்த அம்மையாரிடம் இருக்கிறது. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமாக பாரம்பரிய நெல் பாதுகாவலர் வந்து விருது வந்து கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாவற்றிற்கும் மேலாக முத்தாய்ப்பாக நமது மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் இருந்து இவர்கள் வந்து விருது வாங்கியிருக்கிறார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. அதாவது பாரம்பரிய நெல் ரகங்களை பயிரிட்டு அதிக மகசூல் பெறக்கூடிய மூன்று விவசாயிகளை வந்து மூன்று விவசாயிகளுக்கு விருது கொடுக்கும் பொழுது நமது திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த அம்மா வந்து அதை வாங்கியிருக்கிறாங்க. அது வந்து நம்ம ஒரு பெண்ணாக நமக்கு வந்து பெருமை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அது போக இந்த பாரம்பரிய நெல் வகைகளை எல்லாம் இவர்கள் பாதுகாத்து பயிரிட்டு வருவதற்காக அரசாங்கத்திடமிருந்து மூன்று லட்சம் ரூபாய் வந்து இவங்களுக்கு மானியமாக கொடுத்திருக்கிறார்கள். இவர்களது தொடர்ந்த முயற்சிக்கு பாராட்டும் வகையிலே விதை நெல்லே வாழ்க்கை, விவசாயமே சுவாசம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தன்னை பற்றி சொல்லும் பொழுது இவர்கள் தேசத்தை காதலிக்கும், உயிர்களை நேசிக்கும், இயற்கையை போற்றும் ஒரு சாதாரண மனுஷி அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. இவ்வளவு சாதிச்சாலும் நே தன்னடக்கத்தோடு இன்முகத்தோடு யார் வந்தாலும் அவர்களிடம் தன்னுடைய செய்திகளை எல்லாம் கடத்தும் வகையில் வந்து அவங்களுடைய அணுகுமுறை வந்து ரொம்ப எளிமையாக இனிமையாக இருக்கும், பழகுவதற்கும் இனிமையானவர்கள். இது தவிர என்ன அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு அம்மாவுக்கு பக்தி இலக்கியங்களில் வந்து ரொம்ப ஈடுபாடு வந்து உண்டு. தன்னுடைய முகநூலில் வந்து எந்தெந்த கல்லூரிக்கு போகிறார்கள், என்னென்ன செய்திகள் நடந்தது அப்படின்னு சொல்லி தினமும் பதிவிடக்கூடிய இவர் பக்தி இலக்கியங்கள் மூலமாக என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், கோவில்களுக்கு போகும் பொழுது அங்கு உள்ள கோவிலினுடைய சிறப்பு, கல்வெட்டுகளினுடைய சிறப்பு, அந்த கல்வெட்டு அந்த கோவில் வந்து யாரால் கட்டப்பட்டது, அந்த கல்வெட்டில் காணப்படக்கூடிய செய்தி என்ன அப்படிங்கிற கூடுதல் தகவல்களையும் வந்து அவங்க அதை சொல்லக்கூடிய ஒரு ஆன்மீக பணியிலும் வந்து அந்த அம்மா வந்து ஈடுபட்டு வருகிறார்கள். அது போக தன்னுடைய நூலகத்தில் வந்து பக்தி இலக்கியங்கள் அனைத்தையும் வாங்கி வைத்து தினமும் ரெண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் அந்த இலக்கியங்களை எல்லாம் வாசித்து நம்மளுடைய ப பண்புகளை, நம்மளுடைய இந்து சமயத்தினுடைய பாரம்பரியத்தையும் வந்து அவர்கள் தொடர்ந்து முகநூலில் வந்து பதிவு செய்து கொண்டே வருகிறார்கள். இவை எல்லாவற்றையும் தாண்டி மார்கழி மாதத்தில் வந்து வாசலில் கோலம் போடக்கூடிய பண்பு அனைத்து தமிழ் மக்களுக்கும் உள்ள பாரம்பரியமான ஒரு குணம். அதில் அதிலும் இவர்கள் ஒரு ஒரு கருத்தாக்கம் மாதிரி எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு வருடமும் வந்து கோலம் போடுவதில் ஒரு புதுமைகளை வந்து புகுத்திட்டு வர்றாங்க. அந்த வகையில் இந்த ஆண்டு இவர்கள் மார்கழி மாதத்தில் கோலம் போடுவதற்கு எடுத்துக்கொண்டது திருப்பாவை திருவெம்பாவை பாடல்களில் வரக்கூடிய பிள்ளை தமிழ் பாடல்களை எடுத்துக்கொண்டு அதன் அதை விளக்கும் வகையிலே இவர்கள் கோலம் வந்து வரைந்து வர்றாங்க. அந்த வகையிலே வந்து இந்த அம்மா வந்து ஆன்மீக பணியிலும் வந்து ரொம்ப ஆன்மீக பணியிலும் நமது தமிழக மக்களினுடைய கலாச்சாரம், பண்பு இவற்றை போற்றக்கூடிய ஒரு தன்மையுடனும் வந்து விளங்குகிறார்கள் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம தெரிந்து கொள்ளலாம். இவங்களுடைய முயற்சிகள் வந்து இன்னும் தொடர்ந்து கொண்டே தான் இருக்குது. அதாவது அரை ஏக்கர் நிலம் வாங்கி விவசாயம் செய்ய ஆரம்பித்த இவர்கள் தற்பொழுது பத்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலம் வாங்கி இந்த இயற்கை முறையில் விவசாயம் செய்து கொண்டு வருகிறார்கள். ஒரு அரை மணி நேரம் அவர்கள் வீட்டில் நாம் தொடர்ந்து இருந்தால் அவர்களை பார்க்க யார் யாரெல்லாம் வருகிறார்கள் என்று நாம் பார்த்து கொண்டே இருக்கலாம். இவர்களை பின்பற்றி இவர்களிடமிருந்து நெல்களை எல்லாம் பெற்று பிற மாநிலங்களுக்கும் பிற ஊர்களுக்கும் அனுப்பக்கூடிய வகையில் வந்து இவங்க வந்து ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. இவங்களுடைய இது எல்லாமே கிடைக்கணும்னு, அதாவது நெல் வகைகள் மட்டும் அல்லாமல் புட்டு மாவு, இடியாப்ப மாவு, இப்போ ப்ரிசர்வேட்டிவ் இல்லாதது. ஏன்னா நம்ம எல்லா பேக்கெட்டில் வந்து அடைச்சி வரக்கூடிய உணவுகளும் வந்து கலப்படம் எதை எதாவது கலந்துருக்கும். இவங்க வந்து கலப்படம் எதுவும் இல்லாத தூய்மையான உணவுப் பொருட்களை வந்து தரமான முறையில் வந்து குறைந்த விலையில் வந்து எல்லாருக்கும் வந்து வழங்கி வருகிறார்கள் அப்படிங்கிறது இவங்களுடைய சிறப்பு.
இவர்களுடைய எண் தொடர்பு எண்களை வந்து இங்கு பதிவிட்டுள்ளேன். இந்த அம்மாவிடம் வந்து வேறு ஏதாவது ஆலோசனைகள் பெற வேண்டியிருப்பதோ இருப்பவர்களோ அல்லது இயற்கை முறையில் விவசாயம் செய்து வரக்கூடிய குடும்பத்தில் இருப்பவர்களோ இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது இந்த அம்மாவுடன் தொடர்பு கொண்டு பயன்பெறுமாறு நான் வந்து கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த விருட்சம் வலையொலி சேனலுக்கும் முனைவர் உமா அவர்களுக்கும் மற்றும் அன்னை ஹாஜிரா கல்லூரியினுடைய முதல்வர், தாளாளர் மற்றும் பிற பேராசிரியர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை மீண்டும் ஒருவரை தெரிவித்துக் கொள்கின்ற விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.